அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் லாஸ்ட் மந்த்து எனக்கு ஃபுல்லாக எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறத உங்ககிட்ட ஹானஸ்ட்டாக ஷேர் பண்ணுறேன். மளிகை பொருள், பால், இபி, ரீசார்ஜு, கேபிள், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து நோட் பண்ணி வச்சுருந்தேன். அதை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மந்த்லி எக்ஸ்பென்ஸை ட்ராக் பண்ணால் எவ்வளோ clarity வருதுன்னு இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இன்ஷால்லா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் family budget plan பண்ணுறீங்களா? அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம என்னெல்லாம் நமக்கு எக்ஸ்பென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் வந்து எழுதிக்கிறேன். இதில் வந்து எல்லாமே வந்துடும். இபி பில்லேருந்து அப்புறம் ரேஷன் கடைக்கு போவோம் இல்லையா, அதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுது, அப்புறம் பாலுக்கு, முட்டைக்கு, முட்டைக்குன்னே தனி அமௌண்ட் வரும். அது நம்ம வந்து காய்கறிகள் கூட வாங்கும் பொழுது தெரியாது. நாங்கள் எங்கள் முட்டைக்கு வந்து தனியாக முட்டைக்காரர்கிட்ட வந்து வாங்குவோமா, அதனால் அதுக்குன்னு ஒரு தனி அமௌண்ட் வந்து வந்துடும். இதில் மெயினாக ஹீரோ வந்து பால் தான். பாலுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகுதுன்னு வந்து சொல்கிறேன். இது இல்லாமல் மளிகை சாமானம், அப்புறம் காய்கறிகள், எக்ஸ்ட்ரா செலவுன்னு ஒன்று இருக்கும், எதிர்பாராத விதமாக நடக்கிற செலவுகள். இது இல்லாமல் சிலிண்டர், மெயினாக சிலிண்டர் தேவை இல்லையா? ஸோ வீட்டுக்கு அத்தியாவசியமாக அத்தியாவசியமான தேவையான செலவுகள் எல்லாமே லிஸ்ட்டு வந்து எழுதியாச்சு. இப்போது எது எதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இபி பில்லு மட்டும் நான் லாஸ்ட்டாக வந்து சொல்கிறேன், அது இபி வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்து போயிடுவோம். மொபைல் ரீசார்ஜ் மொபைல் ரீசார்ஜ் மட்டும் ஒரு வீட்டுக்கு எவ்வளோ வருது? எங்கள் வீட்டில் மொத்தம் மூணு ஃபோன் வந்து யூஸ் பண்ணுவோம். ரெண்டு வந்து ஆண்ட்ராய்டு, ஒன்று வந்து கீபேட் செல். கீபேடுக்குமே வந்து இப்போ ஃபிக்ஸடு மாதிரி வச்சுட்டாங்க. ஸோ வந்து எங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா தொள்ளாயிரம் ரூபாய் வந்து மொபைல் ரீசார்ஜே வந்து வந்துடுது. அடுத்து ரேஷன், ரேஷனுக்கு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து வரும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கேபிள், கேபிளுக்கு டூ தேர்ட்டி ருபீஸ் வந்து வந்துடுது. நெக்ஸ்ட்டு வந்து முட்டை, முட்டை வந்து தனியாக தான் வாங்குவோம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அப்பப்போ வாங்குறதுன்னு கணக்கு போட்டு தனியாக வந்து நோட் பண்ணி வச்சுருந்த கேலண்டரில். ஸோ அதை பார்த்து வந்து ஃபஸ்ட்டு எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லிட்டு கூட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அதில் வந்து எழுதிடலாம். முட்டைக்கு வந்து ஒன் எயிட்டி, இது வந்து நான் வாங்கினது. இது இல்லாமல் எங்கள் உம்மா வந்து வாங்குவாங்க, அவங்க வந்து பே பண்ணிடுவாங்க. ஸோ நான் வாங்கினது மட்டும் ஞாபகம் வச்சு ஒன் எயிட்டி ருபீஸ் வந்து எழுதியிருக்கேன். இது எல்லாமே எக்ஸ்ட்ரா தான் அந்த முட்டைக்கு வரும். அடுத்தது மளிகை பிஜாமானம். லாஸ்ட் வீடியோ லாஸ்ட் வீடியோ இல்லை, அதுக்கு முன்னாடி வீடியோகளில் வந்து சொல்லியிருப்பேன். பணத்தை வந்து எப்படி மிச்சம் பண்ணலான்னு நினைக்கிறேன். அந்த ஹெட்டிங் வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அப்போது வந்து நான் பில் வந்து மளிகை சாமானம் வாங்குறதுக்கு வந்து லிஸ்ட்டு எழுதிட்டு போய் கடையில் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ வந்து எனக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவையோ அதை மட்டும் லிஸ்ட் அவுட் வந்து எடுத்துகிட்டு கடைக்கு போய் தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ ஒரு மாதத்துக்கு நான் வாங்கின பொருள் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு ரூபா. இதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து வீட்டில் வந்து பேலன்ஸ் இருக்குது, ஃபுல்லாக வந்து காலியாகல கொஞ்சம் இருக்குது. இது இல்லாமல் லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், சூப்பர் மார்க்கெட் வந்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அஞ்சாறு பொருள் தான் வந்து வாங்கினோம். அதுக்கே பார்த்திங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மேலே வந்து வந்துருச்சு. சின்ன சின்ன பொருட்கள் தான், ஆனால் வந்து அது தேவையுள்ளதானால அது வாங்கினேன். சரின்ட்டு அது ஒரு அமௌண்ட். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஸ்நாக்ஸ் பில்லு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தது, தனியாக இருக்கட்டும், லாஸ்ட்டில் வந்து உங்ககிட்ட அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பில்லாக எடுக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே வந்து வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்குன்னு இப்போ டெய்லி போவோம் இல்லையா, காய் வாங்குறதுக்குன்னு, அப்போ வாங்கினது. இந்த மாதிரி தான் நான் லிஸ்ட் எழுதிட்டு போவேன். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதில் வந்து அவங்களுக்கு கணக்கு போடுறதுக்கு பத்தலைன்னு சொல்லிட்டு அவங்களோட பேப்பரில் வந்து டக்கு டக்குன்னு கணக்கு எழுதி கொடுத்துருவாங்க. சரி நானும் வந்து வாங்கிட்டு வந்துடுறது. பட் எப்போ போனாலுமே வந்து பில்லு, அதாவது என்ன வேணுமோ தேவையோ அதை வந்து பேப்பரில் நான் எழுதிட்டு தான் வந்து போவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு மாதம் கலெக்ட் பண்ண பில்லெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு டோட்டல் அமௌண்ட் வந்து போட்டாச்சு. இது வந்து எனக்கே ஒரே ஷாக்கிங். ஏன்னா நம்ம க்ரோசரி எந்த அளவுக்கு வாங்குகிறோமோ அதே அளவுக்கு ஈக்குவலாக வந்து வெஜிடபிள்ஸும் வந்து மாதத்துக்கு வந்து வாங்குகிறோம். இது மட்டும் இல்லாமல் இது இருக்கட்டும், இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா செலவுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரி நான் கேலண்டரில் வந்து நோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெட்ஷீட் வந்து இந்த ஹிந்திக்காரவங்க வந்து விற்றுட்டு வருவாங்க இல்லையா, அதில் ஒன்று வாங்கினோம். அது இல்லாமல் வந்து இந்த கோவில் விழா, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து தோடு வாங்கினதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமௌண்ட் வந்து அதிகம் ஆயிடுச்சு. சரின்னா அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணோம். அதுக்கு இந்த மாதிரி வந்து சில தவிர்க்க முடியாத தவிர்க்க முடியாதுன்னு இல்லை, தோடெல்லாம் ஐநூறுரூபாய்க்கு வாங்கியிருக்க தேவையில்லை, பட் வந்து வாங்கியாச்சு. இதுவே தனியாக ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வந்துருச்சு. இப்போ ஸ்நாக்ஸ்க்கு வருவோம். இது வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு இருந்தது. இந்த மாதிரி அவர் அடிக்கடி வாங்கிட்டு வருவார். பட் இந்த வாட்டி வந்து வேண்டாம், ஸ்நாக்ஸ் வந்து கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி மட்டும் வாங்கிட்டு இருந்தாங்க. அடுத்து இந்த மாதிரி காட்டெலாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் வந்து கேபிள் அட்டை, பால் அட்டை இதெல்லாம் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டேன், இந்த மாதம் வந்து போன மாதம் கொடுத்துருக்குமா இல்லை இடையில கொடுத்துருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இபி மட்டும் பார்த்திங்க அப்படின்னா இந்த வாட்டி செவன் எயிட்டி ருபீஸ் வந்து வந்திருக்கு. ஏன்னா இது குளிர்காலம் அப்படிங்கிறதுனால ஏசி யூஸ் பண்ணல. அப்புறம் நம்ம வந்து கரண்ட்டில் ஃபஸ்ட்டில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கெட்டில் யூஸ் பண்ணுவேன், அப்புறம் எக் பாய்லர் யூஸ் பண்ணுவேன். இதெல்லாம் வந்து குறைச்சிருக்கேன், அதனால் வந்து கம்மியாக இருக்குது. அதனால் இந்த மாதத்துக்கு வந்து கரண்ட்டு பில் இல்லை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் கட்டுவோம் இல்லையா. அதே மாதிரி சிலிண்டர் சிலிண்டர் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, அது வந்து கம்பல்சரி வந்து வந்துடும். அது இல்லாமல் பாலுக்கு பாலுக்குன்னு அட்டை இருக்குது. இதில் வந்து டெய்லி ஒரு லிட்டர் வந்து வாங்குவோம். சில சமயங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட வந்து வாங்குவோம். ஆனால் இந்த மாதம் வந்து கரெக்டாக வந்து ஒரு லிட்டர் அப்படின்னு தான் வந்து வாங்கியிருக்கோம். சரி, இந்த மாதம் வந்து முப்பத்தி ஒரு நாள், அதை வந்து கணக்கு போட்டு எடுத்துடலாமா? அவனே பாருங்கள் ரவுண்டாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் வந்து வந்துட்டான். இது எல்லாம் மட்டும்தான் நம்மளுக்கு மாதத்துக்கான செலவுகள். இப்போ இதிலேருந்து ஃபுல்லாக நம்ம டோட்டல் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அங்கிட்டு அப்படியே போடலாம், நம்ம கொஞ்சம் கணக்கில் வீக், அதனால் கீழே வந்து எழுதி வச்சுட்டு தான் கூட்டி போட்டேன். சரி, எதுவும் நினச்சிக்காதீங்க, ஓகேயா.
எல்லாத்தையும் டோட்டலாக கணக்கு போட்டு பார்த்தா தான் தெரியுது, ஒரு மாதத்துக்கு ஒரு லேடிஸு வீட்டில் இருந்துட்டு எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வேஸ்ட்டு செலவுகளும் வந்து இருக்குது தான். மொத்தமாக எனக்கு பன்னெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு ரூபா வந்து வந்திருக்கு. இது வந்து நான் செலவு பண்ணது மட்டும், அதாவது வீட்டுக்கு தேவையான. இது இல்லாமல் பெட்ரோலுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து வந்துடும். ஏன்னா வந்து வண்டி யூஸ் பண்ணுறோம் பிள்ளைங்களுக்கு அனுப்புறதுக்கு, அதுக்கு பெட்ரோலுன்னு ஒரு செலவு இருக்குது. அது இல்லாமல் மெடிசன் செலவுன்னு தனியாக வரும். இது இல்லாமல் ஸ்கூல் ஃபீஸுன்னு வந்து தனியாக வரும். இது இல்லாமல் இன்னொன்று வந்து இருக்குது, ஊருக்கு போகிற செலவு. ஏன்னா நம்ம அம்மா வீட்டுக்கெல்லாம் வந்து போவோம் இல்லையா, அதுக்குன்னு ஒரு செலவு இருக்குது. இந்த நாலுமே வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்டு கிடையாது. இந்த நாலுமே வந்து ஹஸ்பண்டோட டிபார்ட்மெண்ட். ஹானஸ்ட்லி சொல்லணும் அப்படின்னம்னா இபி பில் ஆகட்டும், மொபைல் ரீசார்ஜ் ஆகட்டும், இதெல்லாம் வந்து அவர் பே பண்ணிடுவார். இதுவும் வந்து அவர் தான் பே பண்ணுவார். ஆனால் என்ன, என் கையில் இருந்து வந்து நான் கொடுக்குவேன். ஸோ இந்த நாலுமே வந்து நம்ம வந்து கேர் பண்ணவே தேவையில்லை. எல்லாமே அவர் கரெக்டாக பார்த்துக்குவாங்க, அவர் கரெக்டாக வந்து செஞ்சிருவார். அதனால் வந்து என்னுடைய என்னுடைய பார்வைக்கு இருக்கிறது என்ன அப்படின்னா, வீட்டுக்கு தேவையானது என்னென்ன அப்படிங்கிறது தான். இதில் வேஸ்ட்டு செலவுன்னு ஒன்று என்ன பார்க்கலாம் தெரியுமா? இந்த வந்து எக்ஸ்ட்ரான்னு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி எழுநூறுபா. இதில் வந்து தவிர்க்க முடியாமல் பாஸ்போர்ட்டுக்கான செலவு ஓகே, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி எட்நூற்றி சில்லற வந்து ஆயிருக்கு. மற்றபடி நான் வாங்கின தோடாகட்டும், அப்புறம் பெட்ஷீட் ஆகட்டும், இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா செலவு தான். அதை வந்து தவிர்த்துக்கணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து மளிகைக்கான செலவு. மளிகை வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி சில்லற வந்து வந்திருக்கு. ஆனால் அதில் வந்து அரிசியாக ம சாரி அரிசி, அப்புறம் மாவு, அதுக்கப்புறமேட்டுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணல. பண்ணாமல் அதெல்லாம் வீட்டில் இருந்துச்சு. ஸோ இது இல்லாமல் தான் அந்த அமௌண்ட் வந்து வந்திருக்கு. இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மந்த் வந்து மற்றது எல்லாமே வாங்குவேன். அப்போ பில் வந்து அதிகம் கூட ஆகலாம், அது நம்ம சொல்ல முடியாது வீட்டில் இருக்கிற தேவையை பொறுத்து. கடைசியாக வந்து சிலிண்டர். சிலிண்டர் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சிலிண்டர். எவ்வளோ தான் வந்து கண்ட்ரோலாக வந்து சிலிண்டர் வந்து கொஞ்சம் குறைவாக வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தாலுமே ஒரு இருபத்தி அஞ்சு நாள் மட்டும்தான் சிலிண்டர் வந்து நமக்கு வருது. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து, அதாவது ஜனவரி மாதம் வந்து மூணாந்தேதி சிலிண்டர் மாட்டினோம், இருபத்தெட்டாந்தேதி காலி ஆகிட்டு அடுத்த சிலிண்டர் மாட்டியாச்சு. அப்போ ஒரு மாதத்துக்கு இருபத்தஞ்சி நாள் தான் வந்து சிலிண்டர் வந்து வருது. ஒன் மந்த்து ஃபுல்லாக கூட வந்து வரல. ஸோ வந்து சிலிண்டரை வந்து கொஞ்சம் சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கேன். மேபி ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது டிப்ஸ் ஃபாலோ பண்ணணுன்னா உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்படி கணக்கு போட்டதில் எனக்கு ரெண்டு விஷயம் வந்து கிளாரிட்டி வந்துச்சு. ஒன்று, எந்த இடத்துல அதிகம் செலவாகுது, இன்னொன்று அடுத்த மாதம் இந்த செலவுகளை கொஞ்சம் எப்படி குறைக்கலாம் அப்படின்னு. சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணால் கொஞ்சம் சேவிங்ஸும் நமக்கு கிடைக்கும். மாத செலவுகளை நோட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, சும்மா ஒரு நோட் புக் இருந்தாலே வந்து போதும். அப்புறம் நம்ம வாங்குகிற பில்லெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுட்டு அந்த மந்த் கடைசியில் வந்து நீங்கள் கணக்கு போட்டிங்கனாலே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிரும்.
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி பட்ஜெட்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப அதிகமாக செலவாகிற ஐட்டம் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணி support பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பை. அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.